ஓகே, இவ்வளோ போதுங்களா?
ஆ போதும், அவ்வளோதான். ஒரு மனிதனுக்கு அவ்வளோ போதும்.
நண்பர் நண்பர்களே பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் இந்த ஜவ்வாதை எடுத்து இவ்வளோ போட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றணும்ப்பா?
தண்ணி கொஞ்சம் பத்து சொட்டு.
ஒரு பத்து சொட்டுங்களா?
ம் விடுங்க விடுங்க விடுங்க, நல்லா விடு. சுற்றி பின் கழுத்துலேருந்து முன்னால் வாங்க, அவ்வளோதான்.
ஆ,
இப்போ கையில் தேய்ச்சிக்க முடியும். நீங்கள் போகிற இடமெல்லாம் மணக்கும், எங்கே போனாலும் மணக்கும்.
ஓ, இங்கே தான் ஆக்சுவலாக தேவை.
இது மோ இன்னும் முறை போடுற முறைப்படி சொல்லிடுறேன்.
ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
நீ நீங்களும் அந்த இந்த இந்த வாசனை இருக்கிறதுனால நமக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
ஆஹாஹா,
செய்ய செய்யற காரியத்தில் முழு கவனம் இருக்கும்.
ஐயா பாருங்க எவ்வளோ போடுறாருன்னு போட்டாருங்களா?
கொண்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து ஊற்றுறாரு பாருங்கள். ஊற்றி நல்லா தேய்க்கிறாரு பாருங்க. தேய்ச்சிட்டு இங்கே பாருங்க எப்படி எப்படி பூசுறாருன்னு.
அப்புறம் இந்த அக்குள்ள தேய்ச்சிக்கணும். அப்புறம் இப்போ அக்குள் தேய்க்க முடியாது, அதனால் கையில் தேய்ச்சிக்கிறோம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்மளுடைய பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. இந்த ஜவ்வாதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஜவ்வாது பார்த்தா நிறைய பேருக்கு இந்த அக்கல்லாம் வேர்வை நா ஸ்மெல் வரும், இந்த புடகத்தில் வேர்வை ஸ்மெல் வரும், கத்தல் நாற்றம் வரும்னு சொல்லுவீங்களே, இதை யூஸ் பண்ணால் வரவே வராது. இன்னொன்று, நமக்கும் நல்ல எனர்ஜி கிடைக்கும், நம்ம உடம்பு ஃபுல்லாக நல்லா கம கம கமான்னு வாசனையாக இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த வாசனை போகும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவத்தை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, எனக்கு ஜவ்வாதுன்றது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க.
ம்
அந்த ஜவ்வாதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது.
ம் ம்
நீங்கள் கொடுக்குற ஜவ்வாது என்னென்ன பயன்பாட்டிற்கு உதவும், அது எப்படி பயன்படுத்தணும், பயன்படுத்தினா மக்களுக்கு என்ன நன்மை உருவாகும்?
ஆச்சு, சரி. அதாவது சித்தர்கள் வந்து மருத்துவர்களுக்கு சொன்ன அறிவுரை என்னன்னா, ஜவ்வாது, புனுகு, கோரோசனை முதலிய வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டும், வெண்ணிற ஆடை அணிந்து கொண்டும், பட்டு துணி விரிப்பில் அமர்ந்து கொண்டும், ஒரு பட்டு துணியை பக்கத்தில் மடித்து வைத்து கொண்டும் உட்கார்ந்து தான் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் நாடி பார்க்கறதுக்கெல்லாம் பட்டு துணி மேலே போட்டு தான் நாடி பார்க்கறது பழக்கம். ஏன்னா அவங்களுடைய அந்த நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி, அந்த நோய் வினைப்பதிவு நம்மளுக்கு மருத்துவர்கள் தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக பட்டு துணியை கை மேலே போட்டு நாடி பார்க்கறது தான் பழக்கம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மருத்துவர்களுக்காக சொன்னாங்க. அதுக்கப்புறம் மருத்துவர்கள் என்ன பண்ணுறோம், அந்த காலத்துலேருந்தே ஜவ்வாதுத்தை வந்து அந்தந்த மருத்துவர்கள் செஞ்சுக்குவாங்க. சந்தனத்தூளிலிருந்து ஜவ்வாதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் சித்தர்கள் சொன்னபடி முறைப்படி அந்த பொருட்களை கூட்டு பொருளாக சேர்த்தி அதை வந்து நாம் இப்போ வந்து ஒரு எட்டு பத்து கிராம் ஒன்று, ரெண்டு கிராம் ஒன்று, ரெண்டு செஞ்சுருக்கிறோம்.
அந்த ரெண்டும் இப்போ நம்ம வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இதனுடைய சிறப்பு என்னென்னா, மருத்துவர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டானா தான் அவர்களுடைய மூளையும் ஃப்ரீக்குவன்சி நல்லா இருந்தால் தான் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த எண்ணம் வந்து ஒரு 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 மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். எப்பவுமே லக்ஷ்மிகரம் அப்படின்னா என்னென்னா, வீடு சுத்தமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், வீடெல்லாம் அங்கங்கே துணிமணி போட்டு வச்சிருக்கக்கூடாது, எல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்கணும். அது போக வீட்டில் சுகந்தமான நறுமணம் வீசணுங்கிறது தான் சா நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. வீடே சுகந்த நறுமணத்தோடு இருந்தால் தான் லக்ஷ்மிகரம் உண்டாகும். அதாவது அந்த காலத்தில் லக்ஷ்மிகரம் சொன்ன வார்த்தைக்கு இந்த காலத்து அர்த்தம் என்னென்னா பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளோதான். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்குறதுக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். மக்கள் வந்து எல்லா வகையிலையும் நிம்மதியாகவும் திருப்தியாகவும் நல்லா வாழணும், வளரணும், நிம்ம ப மகிழ்ச்சியாக இருக்கணும், நீலாயில் நிறை செல்வம் உயர்வுகள் மெய்ஞானத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பிறவி இதுக்காக ஒப்படைச்சிருக்கிறேன். இதில் நம்ம எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் சைக்கோ சிம்பாலஜி படங்கள்லாம் செஞ்சு நிறைய கொடுத்துருக்குறேன். மனம் வந்து ஒரு படத்தை நைட்டு படுக்கும்போது பத்து நிமிஷம், காலையில் எந்திரிச்சு பத்து நிமிஷம் ஒரு படத்தை பார்த்தோம்னா இந்த நிகழ்வு நடக்கும்னு சித்திர நூல்கள் இருக்குது. அது இப்போது ஆராய்ச்சியிலையும் பல நாடுகளையும் பல ப படங்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அதுவும் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் இத்தனை நிறைய பண்ணியிருக்கிறதுல இப்போ வந்து நம்ம ஜவ்வாதை பற்றி பேச போகிறோம். ஜவ்வாது என்னென்னா, நம்ம மனதிலும் உடலிலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி என உருவாகி நல்லா ஒரு எங்கே போனாலும் மகிழ்ச்சியாக போகணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை பார்க்குறவங்களும் நம்ம போன உடனே மகிழ்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது சித்தர்களால் உருவாக்கப்பட்டது தான்.
ம் ம் ம்
எங்கள் தாத்தாலாம் ஜவ்வாது போட்டு வந்தாருன்னா எங்கள் தாத்தா தூரத்துலேருந்து வரும்போது தெரிஞ்சுக்குவாங்க வைத்தியர் வந்துட்டாருன்னு.
ஐயா தெரிஞ்சுக்குவாங்க. ஐயா இது எவ்வளோ போடணுங்க ஐயா
கொண்டாங்க ஒரு சிட்டிகை போதும்.
ஒரு சிட்டிக்கு?
இருங்க இருங்க இருங்க,
ஃபீல் ஃபீல் ஓகே, இவ்வளோ போதுங்களா?
ஆ போதும், அவ்வளோதான். ஒரு மனிதனுக்கு அவ்வளோ போதும்.
நண்பர் நண்பர்களே பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் இந்த ஜவ்வாதை எடுத்து இவ்வளோ போட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றணும்ப்பா?
தண்ணி கொஞ்சம் பத்து சொட்டு.
ஒரு பத்து சொட்டுங்களா?
ம் விடுங்க விடுங்க விடுங்க, நல்லா விடுங்க. ஏன்னா தேய்க்கிறது தான் உடம்புல தேய்ச்சிக்கிறது அதிகமாக இருந்தாலும் தப்பு இல்லை.
ஓகேங்களா?
நல்லா போடுங்க, நீங்கள் கொஞ்சம் போடுங்க.
ஓகேங்களா?
நல்லா பரப்பரன்னு தேய்ங்க, கையில் தேய்ங்க, ரெண்டு கையிலையும் தேய்ங்க.
இப்படி இப்படி தேய்ங்க. ஆ
தேய்ச்சிட்டு கழுத்துக்கு தேய்ங்க. நான் இங்கே ப இந்த கழுத்தில் சுற்றியும் தேய்ங்க, கழுத்தில் உள் சுற்றி பின் கழுத்துலேருந்து முன்னால் வாங்க, அவ்வளோதான்.
எங்கேயா? ஆ
இப்போ கையில் தேய்ச்சிக்க முடியும். நீங்கள் போகிற இடமெல்லாம் மணக்கும், எங்கே போனாலும் மணக்கும்.
ஓ, இங்கே தான் ஆக்சுவலாக தேய்க்கணும்.
இது மோ இன்னும் முறை போடுற முறை இப்படி சொல்லிடுறேன்.
ஆமாம். ஆ சொல்லுங்கள்.
நீ நீங்களும் வந்து இந்த இந்த வாசனை இருக்கிறதுனால நமக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
ஆஹா,
செய்ய செய்கிற காரியத்தில் முழு கவனம் இருக்கும். ஏன்னா கவனம் செதறாமல் இருக்கிறதுக்கு இந்த வாசனை நம்ம கவனத்தை பூரா நம்மகிட்ட இழுத்துட்டு வந்து விட்டுரும், இங்கேயே வச்சுருக்கோம். அப்போ நம்ம முழு கவனமாக ஒரு வேலையை செய்ய முடியும். அதில் இப்போ சிந்தட்டிக்கில் நிறைய சென்ட் வகைகள் வந்துருச்சு. மக்கள் பசங்கள்லாம் இன்றைக்கி பார்த்தோன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு இப்படியெல்லாம் நிறைய சென்ட்டுகள் நிறைய பேர் தயாரித்து மார்க்கெட்டில் விட்டுருக்காங்க. அதுவும் மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனாலும் உடலுக்கும் மூச்சுக்கும் கெடுதல் பண்ணாமல் சித்தர்கள் வழியில் தயாரித்து இந்த ஜவாது பவுடர் என்ன பண்ணணும்னா, காலையில் எந்திரிச்சுன்னே ஒரு சிட்டிகை இப்படி மூணு விரல் எடுத்து இப்படி கையில் போட்டு தண்ணியில் நனைச்சி இப்படி பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்த உடனே இந்த அக்குள் இந்த அக்குள் இந்த கழுத்தை சுற்றி தடவிட்டு இப்படி கையில் தடவிட்டா போதும். நாள் முழுவதும் நம்ம ஸ்மெல்லாக இருக்கும். அடுத்த நாள் குளிக்கும் போது கூட அந்த ஸ்மெல் இருக்கும். அதிக வியர்வை வாசம் வர்றவங்களாம் இதை தேய்ச்சிட்டா வியர்வை வாசம் அவங்களுக்கு வெளியே தெரியாது, வள வராது, வியர்வை வாசமே வராது.
ஐயா நீங்களும் தேய்ச்சி காமிங்க, ஏன்னா மக்கள் இருங்க.
ஆ நம்ம
ஐயா பாருங்க எவ்வளோ போடுறாருன்னு போட்டாருங்களா.
கொண்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து ஊற்றுறாரு பாருங்க. ஊற்றி நல்லா தேய்க்கிறாரு பாருங்க. தேய்ச்சிட்டு பாருங்க எப்படி எடுத்து ஊசுறாருங்க.
அப்புறம் இந்த அக்குள்ளை தேய்ச்சிக்கணும். அப்புறம் இப்போ அக்குள் தேய்க்க முடியாது, அதனால் கையில் தேய்ச்சிக்கிறோம். இதுவே நல்ல மனம், நம்மளை சுற்றி ஒரு நறுமணம் வீசும்.
பா
அதாவது மூலிகை நறுமணம் வீசும், சிந்தட்டிக் சென்ட் வாசம் வீசாது.
எனக்கு இன்னும் ஆமாம், எனக்கு அந்த கை இன்னும் நறுமணம் அப்படியே அழகாக இருக்குது.
ஆமாம், நறு எப்படி இருக்கும், நாள் பூரா இருக்கும்.
இதை இதை மூந்த உடனே எனக்கு தூக்கம் தான் வருது, அவ்வளோ நல்லா இருக்குது.
அதனால் மனம் ஒருமுகப்படும் பொழுது எப்பவுமே மூளை சிறப்பாக வேலை செய்யும். மனம் ஒருமுகப்படும் போது தூக்கமும் வரும், என்ன வேணுமோ அது கிடைக்கும்.
ஆ ம் அதான் நல்லா. ஏன்னா ரெண்டு மூணு நாள் அலைச்சல். இன்னைக்கு பாருங்கள், இதை போட்ட உடனே அப்படியே அந்த அந்த தூக்கம் ஃபீல் அப்படியே அழகாக வருது, மைண்டு ஃப்ரெஷ் ஆகுது.
ஆமாம்
அதனால சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம். மைண்ட் ஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக சித்தர்கள் சொன்ன முறைகளில் இதுவும் ஒன்று.
இ இருக்கு.
நிறையா முறை இருக்குது, இதுவும் ஒன்று. ஜவ்வாது அப்படிங்கிறதும் ஒன்று.
ம்
இன்றைக்கி புணுகு வாங்குறதும் ரொம்ப காஸ்ட்லி. அது மீ ஒரு சில இந்த மை மாதிரி தயாரிப்புகளுக்கு தான் நம்ம வாங்க முடியும்.
ம்
பொதுவாக எல்லாத்துக்கும் புணுகு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி புணுகு கிடைக்கிறதும் இல்லை, உற்பத்தியும் குறைவு, அது வாங்குறது காஸ்ட்லி.
ம் ம்
அதனால் மிக முக்கியமான பொருளுக்கு மட்டும் அது கொஞ்சம் வாங்கி போடுறோம் நாம. ஆனால் விற்பனைக்கு வந்து ஜவ்வாது மட்டும்தான் எல்லாராலையும் கொடுக்க முடியும்.
ம்
இது போக அரகஜா அப்படின்னு ஜவ்வாதும் வேறு சில பொருட்களும் சேர்த்து சில க நிறுவனங்கள் தயாரித்து கொடுக்குறாங்க. அது பூஜை பொருளாக யூஸ் ஆகுது. பூஜை நேரத்தில் அந்த தேவதைகளுக்கு ஒரு விருப்பம் ஏற்படுற மாதிரி அந்த அரகஜா வாசனை அங்கே இருந்தால் தான் தேவதைகள் வசியமாகும், தேவைகள் அந்த இடத்துக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாசனை. இப்போ இந்த ஜவ்வாது வாசனையாகட்டும், அரகஜா ஆகட்டும், புனுகு கோரோஜனை ஆகட்டும், இந்த மனம் இருக்கும் இடத்தில் தேவதைகளின் ஆசீர்வாதம் இருக்கும். தேவர்கள் தேவதைகளை உருவாக்கினாங்க. எதுக்குன்னா மக்களுக்கு அங்கங்கே ஒவ்வொரு செயலுக்கும் உதவுறதுக்காக இறைவன் வந்து தேவதைகளை வந்து உற்பத்தி பண்ணியிருக்காரு. அந்த தேவதைகள் எல்லா நாட்டிலையும் வேறு வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. நம்ம நாட்டில் தேவதைகள்னு சொல்கிறோம், அது குல தெய்வம்னு சொல்கிறோம், சிறு தெய்வங்கள்னு சொல்கிறோம், அந்த மாதிரி காவல் தெய்வங்கள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வாசனை பிடிக்கும். அதுக்காக இந்த ஜவ்வாது நல்ல தேவதைகளுக்கு பிடிக்கும். நம்மளை சுற்றியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்க தான் உருவாக்குறாங்க. நம்ம காரிய சித்தியை அந்த தேவதைகள் தான் கூடவே இருந்து நடத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு ஜவ்வாது ரொம்ப உதவும் அப்படிங்கிறதுனால ஏன் நம்ம சித்த மருத்துவராக இருக்கிறதுனால இதையும் செஞ்சு மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நம்ம செஞ்சுருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்,
எல்லாரும் ஜவ்வாது நல்ல ஜவ்வாது யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையுங்க, மகிழ்ச்சி அடையுங்க, நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருங்க. சந்தோஷம்.
நன்றிப்பா.
வணக்கம்.
ஏன்னா நேயர்களே, இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது.
அந்த ஸ்மெல்லு சொல்ல முடியல, எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லா ஸ்மெல்லு. ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா அலைச்சல்ன்றதுனால இப்போ போட்ட உடனே எனக்கு அப்படியே அந்த மைண்டு ஃப்ரெஷ் ஆகிறதும் அப்படியே நல்லா நிம்மதி தூங்கணுன்ற ஒரு ஃபீலும் கிடைக்கிது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இந்த ஜவ்வாது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். தரமாக இருக்கிற இடத்துல வாங்கி பயன்படுத்துங்க. அந்த நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கணும், வாசனையாக இருக்கணும், வேர்வை நாற்றம் வரக்கூடாது, நம்மளை சுற்றி நல்லா எனர்ஜி இருக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். நம்ம போகிற இடத்துல நல்லா என்ன ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லாமல் என்ன உண்மையிலே இவ்வளோ வாசனை வருது, என்ன போட்ட, என்ன சென்ட்டு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.